குட்டி பையன் ராஜாவிற்கு அது இரண்டாவது பிறந்த நாள். வீட்டின் முன் இருந்த புல்வெளியில் இரவு உணவிற்காக ஆயத்தங்களும் செய்யப்பட்டன. ராஜாவின் அம்மாவோடு வேலை செய்த பல சிநேகிதிகள் அலுவலகத்திலிருந்து நேராக பிறந்த நாள் விழாவிற்கு வந்துவிட்டார்கள். பிறந்த நாள் விழா களை கட்ட ஆரம்பித்தது. வந்திருந்த சிறுவர்கள் மேஜையை சுற்றி நிற்க எல்லோரும் சேர்ந்து ஹாப்பி பர்த்டே ராஜா என்று பாட ஆரம்பித்தார்கள். தாயும் தகப்பனும் சிறுவன் ராஜாவின் கையை பிடித்து பிறந்தநாள் கேக்கை அழகாக வெட்டினார்கள். அங்கிருந்த சிறு பிள்ளைகளுக்கு முதலாவதாக கேக் கொடுக்கப்பட்டது. பின்பு அனைவரும் தங்கள் பங்கை பெற்றுக் கொண்டார்கள். வந்திருந்தவர்கள் சிறுவனுக்கு தாங்கள் கொண்டு வந்த பரிசுகளை கொடுத்தார்கள். பின்னர் நிகழ்ச்சி ஆரம்பமானது. அது Christmas காலமாகையால் ஒவ்வொருவராக சிறப்பு பாடல் பாட ஆரம்பித்தார்கள். தொடர்ந்து சுவையான உணவு பரிமாறப்பட்டது. ஒவ்வொருவரும் தங்கள் சாப்பாட்டு தட்டை எடுத்துக்கொண்டு தங்களுக்கு மிக வேண்டியவர்களோடு அருகில் உட்கார்ந்து பேசத் தொடங்கினார்கள். நேரம் சென்றதே தெரியவில்லை. நேரம் ஆக ஆக ஒவ்வொருவரும் பெற்றோரிடம் விடைபெற்றுச் சென்றார்கள். கூட்டம் குறைந்த பொழுது ராஜாவின் தாய் திடீரென்று சிறுவன் ராஜாவை தேட ஆரம்பித்தாள். ராஜா, ராஜா என்று அழைத்துக் கொண்டே வீட்டிற்கு உள்ளே ஓடினாள். தோட்டத்திற்கு வந்தாள். ராஜாவை எங்கும் கண்டுபிடிக்க முடியவில்லை. கடைசியாக தோட்டத்தின் ஓரமாக இருந்த தண்ணீர் தொட்டியில் அவன் விழுந்து கிடந்தான். பிறந்த நாள் வீடு மரண வீடாக மாறிப்போனது. காரணம் என்ன? சிறுவன் ராஜாவுக்காக சிறப்பான ஒரு விழா கொண்டாடினாலும் சில நிமிடங்களிலேயே எல்லோரும் அவனை மறந்து தங்களுக்கு விருப்பமான காரியங்களிலே கவனம் செலுத்தியதுதான் காரணம். ஆம் நண்பர்களே, நாமும் Christmas காலங்களில் பலவிதமான கொண்டாட்டங்களிலே அலங்கரிப்புகளிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். பாடல் ஆராதனைகள், பாடல் பவனி என்று மிகவும் அதிகமாக நேரத்தை செலவிடுகிறோம். ஆனால் நம்முடைய பாவங்களுக்கான தண்டனையை ஏற்றுக்கொண்ட Jesus வை குறித்தும் அவர் தரும் மேலான ரட்சிப்பை குறித்தும் அதிகமாய் சிந்திக்கவே Christmas நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். என்ன, ஆண்டவரை நினைப்போமா?